என்னோட அழைப்பை ஏற்று நீங்கள் என் தலத்தை நோக்கி வரீங்க.
விசையை சற்று உயர்த்து அவனுடைய விசையை.
நீங்கள் என்னோட விண்ணப்பத்தை ஏற்று நீங்கள் என் தலத்தை நோக்கி வரீங்க, நான் உங்களை நோக்கி வரேன். இது தொடர்கதை. எங்களை இதை வந்து பிரிக்கவே முடியாது. நான் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் வந்து இப்போ தான் எனக்கு ருசியாக இருக்குது. இகலோகத்தில் ஒரு வாழ்க்கை, பரலோக உறவான நீங்கள் ஒரு வாழ்க்கை. அதை நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. உங்களோட நீங்கள் சொன்ன அந்த தவ யுக்திகளை பயன்படுத்தி பிரம்ம முகூர்த்த தவம் பண்ணி என் அடங்காத மனமும் அடங்கி நான் பூஜ்யத்தில் இப்போ நிற்கிறேன். இந்த பிரபஞ்சமே அம்மையும் அப்பனும் போடுற திருக்கூத்து தான் எனக்கு புரியுது. இந்த பிரபஞ்சமே தாயோட அன்பு தான். அன்பு இந்த பிரபஞ்ச இயங்கத்துக்கு என்ன காரணம்ன்ட்டு வினா எழும்பும்போது அன்பு என்ற மூன்று வார்த்தை மட்டும்தான் பதிலாக வருது. அதுவே தாய் அம்மை. அந்த அம்மை அதை வந்து எங்களுக்குள்ள காமக்ரோதம் லோபம் மதமாச்சரிய எண்ணங்கள் இருந்தாலும் அதை அனுசரித்து அன்பு செலுத்துகிறவங்க அது தாய் என்பதாக இருக்க முடியும். அந்த அம்மையோட அன்பை ஏற்று என் அப்பனோட அன்பையும் ஏற்று ஓரன்பாய் தவத்தில் கலந்து அந்த தவ சுகத்தை அனுபவித்து இதை நீங்கள் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட கேட்கும்போது தவம் சித்தி ஆகலைன்னு கேட்டேன். நீங்கள் ஒரு நாள் இதை சொல்லுவேன்னு சொன்னீங்க அப்பா. இப்போ இந்த சபையில் ஆண்டோர் சான்றோர்களுக்கு முன்னாடி இந்த சுகத்தை அனுபவித்துக்கிட்டு நான் உங்களுக்கு அதை உங்கள் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக. ஞான வினா ஒவ்வொரு டைம் வரும்போதும் ஞான வினா உங்ககிட்ட கேட்டு கேட்டு மகிழணும்னு ஆசைப்பட்றேன். ஞான இந்திரியன்னு சொல்கிறாங்க, அந்த கரணங்கள் சொல்கிறாங்க, மனம் புத்தி சித்தம் அகங்காரம்னு சொல்கிறாங்க. மனம் அடங்க அடங்க புத்தி வேலை செய்யுது. மனமை பற்றி ஓரளவுக்கு புரிதல் வருது. அது அடங்கி வேலை செய்யும் போது, அது அறிவாக வேலை செய்யும் போது அது புத்தியாக இருக்குது. ஆனால் இந்த சித்தமெல்லாம் சிவமயம்னு சொல்கிறாங்க. பாடல் கூட இப்போ பாடினாங்க. சித்தம்னா என்ன, அந்த மாதிரி அகங்காரம்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே சூட்சமம், கண்ணுக்கு தெரியாமல் இயங்குற ஒவ்வொருக்குள்ளுக்குள்ளே ஒவ்வொருக்குள்ளேயும் இயங்குற சூட்சமத்தில் இறைவன் இயக்கிறாரு. இதோட படிநிலைகளை பற்றி கொஞ்சம் விளக்க முடியுமா? ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பெருமகா இறை சூட்சம நிலை நிகழ்ந்தேறுகின்ற சபையில், நிகழ்த்தி கொண்டிருக்கும் சபையில் சித்தர்களும் தேவர்களும் முனிவர்களும் பஞ்சபூத நாயன்மார்கள் ஆழ்வார்கள் பரந்தாமன் திருமுருகன் சிவம் உள்ளிட்ட முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகள் பால திரிபுர சுந்தரி என்னும் அற்புதமான திருக்கணங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து அருள் நிலைகளை சித்தனது கரத்தின் மூலமாக திருநீற்று சாம்பலின் மூலமாக சீடர்களுக்கு வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற பாவசாப விமோசன நிலைகளின் பால் ஞானத்தினை அதனை விளக்கி கற்றுக் கொடுக்கின்ற அற்புத நிலை பெற்ற சபைதனிலே நற்சீடனாய் முதன்மை சீடனாய் பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான கிளை சபை பல்லவ தேயமதின் செங்கல்பட்டு மாநகரில் சிங்கப்பெருமாள் கோவில் என்கின்ற தடமதிலே தன்னுடைய சுயதடமாய் விளங்கும் அத்தடமதை சபைக்காக இறை சபைக்காக தாரை வார்த்து அதில் இது போன்ற சிவகூரை தளம் அமைத்து, இது போன்ற சிவகூரை தளம் அமைத்து சித்தனையும் சீடர்களையும் இறை நிலைகளை எல்லாம் அழைத்து வந்து அமர வைத்து சச்சங்க நிகழ்வு கண்டு தன்னோடு இணைந்த சீடர்கள் தொடர்பாளர்களை ஞான பயணம் மேற்கொள்ளவிருக்கின்ற ஞான பயணம் மேற்கொள்ள வைக்கின்ற அற்புதமான முயற்சிகளில் ஞான நிலைகளில் ஈடுபட்டிருக்கும் சீடனை அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனை அம்மையாய் அப்பனாய் சகோதரனாய் தோழனாய் தோழியாய் உன்னுடைய வாழ்வு நிலையாய் ஏற்றுக்கொண்டு அவன் திருவடி பணிந்ததற்கு அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு உண்மை சீடன் எவ்வாறு அமைய வேண்டும், ஒரு உண்மை குருவிற்கு அமைகின்ற சீடன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு பிரபஞ்ச மகா சபையின் சீடர்கள் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனும் ஒரு முடிவு கூட அவன் பற்றிய முடிவு கூட அவன் எடுக்காது. சிவத்தின் கரத்தினை தன் கரமாய் ஏற்றிருக்கும் இவன் திருநாவிலிருந்து எடுக்கின்ற முடிவுதனை மேற்கொள்கின்ற சீடர்களே எம் சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட சீடர்களே உயர் சீடர்கள். தனக்கென ஒரு மூச்சில்லை, தனக்கென ஒரு உடம்பில்லை, தனக்கென ஒரு உயிரில்லை, தன்னடையில்லை, எதுவும் இல்லை, அனைத்தும் வாழும் குருவின் அசைவு இசைவே என்று ஏற்று பெற்ற சீடர்கள் தான் எம் சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை உரை நிலையாய் பெற்று உரை ஞான நிலையாய் பெற்று படிப்படியாய் மெல்ல மெல்ல சபை நாடி வருகின்ற பொழுது இருக்கின்ற அழுக்குகளை பிணக்குகளை இவனுடைய அறிவுரையின் மூலமாக ஆற்றல் கொண்ட சச்சங்க நிகழ்வில் அகத்தியன் ஆளுகின்ற ஆசிகளின் மூலமாக ஏற்று பெற்று தன்னை முழு சரணாகதி நிலைக்குள் அர்ப்பணித்த சீடனை அகத்தியன் உரைக்கின்றோம். வினாவிற்கு விடையை. சித்தம் என்றால் என்ன? சித்தமெல்லாம் சிவமயம் என்று உரைக்கின்றார்கள். உரைக்கும் வினா நல்வினா. உயிரும் ஆன்மாவும் உடலும் ஒன்றாக கலப்பது சித்தம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயிரென்ன நினைக்கின்றதோ, உடல் செய்யும் செயலும் ஆன்மாவும் மூன்றும் ஒரு செயலை நற்செயலாய் செய்கின்ற பொழுது அது சித்தத்தை உணர்ந்த செயல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இச்செயல் எங்கிருந்து வரும்? இச்செயல் எங்கிருந்து வரும்? ஞானம் என்ன ஒற்றை சொல்லுக்குள் இருந்து வரும். அஞ்ஞானம் எங்கிருந்து வரும்? மெஞ்ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் குருவின் மூலமாக வரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அக்குருவின் மூலமாக பெறுகின்ற உபதேச நிலைகள் படிப்படியாக சுத்தியல் போல் அக்கல்லினை வடிவமைக்கின்ற ஆற்றல் கொண்ட அத்தகைய ஆயுதமாய் விளங்கும் தன் ஆயுதமாய் சிவசூட்சம நூல் வைத்திருக்கின்ற வாழும் குருவை ஆயுதமாக ஏற்று ஒருவன் பெறுகின்ற அடி, அத்தகைய வழி அவனை ஒரு சிலையாக செதுக்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அச்சிலை போல் வலம் வருகின்ற சீடர்கள் மத்தியில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். உணர்வு நிலை, தன்னை உணர்வது, தனக்குள் இருக்கும் நிலையை உணர்கின்ற நிலை சித்த நிலை. சித்தமெல்லாம் சிவமயம் என்றால் தன்னுடைய உயிரும் ஆன்மாவும் உடலும் அனைத்தும் சிவமாக காட்சியளிப்பது, சிவத்தை உணர்ந்து காட்சியளிப்பது, மற்றோருக்கும் சிவமாக காட்சியளிப்பது என்னும் நிலையே சித்தமெல்லாம் சிவமயம் என்னும் நிலை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இது சூட்சமமாய் அகத்தியன் உரைத்தவரை இதற்குள் சென்று ஆராய்கின்ற பொழுது ஒரு மனிதன் எவ்வாறு சித்தமாக மாறுவது? சித்தர்கள் என்று எதற்கு அழைக்கின்றார்கள்? தன்னை உணர்ந்தவர்கள் சித்தர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். தன்னை உணர்ந்தவர்கள் என்ற வார்த்தை சுருக்கமாக இருக்கும், அதற்குள் இருக்கும் சூட்சமம் ஆள் நீளம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆராய்கின்ற பொழுது ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு நிலையும் வினாவாக தோன்றும். அத்துணை வினாவிற்கும் ஒரே விடை, ஒரே விடை அன்பு என்னும் ஒற்றை வார்த்தை. அவ் அன்பினை சுமந்திருப்பவன் சிவமாக வாழ்கின்றான். அன்பே சித்தம் சிவம் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.